வணக்கம். தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஊடகங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து யூடியூப் தரப்பில் இருந்தாலும் சரி, திமுக ஐடி தரப்பில் இருந்தாலும் சரி, இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஊடகங்களுக்கு பல மாதிரியான சிக்கல்கள் வந்து வந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து ஒரு புதிய சிக்கல் வந்து ஒரு தமிழ் தேசிய ஊடகமே வந்து ஒரு சிக்கலை வந்து தமிழ் தேசிய ஊடகங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கு. இந்த தமிழ் தேசிய ஊடகங்களின் பங்களிப்பு, நாம் தமிழர் வளர்ச்சியில் தமிழ் தேசிய ஊடகங்களின் பங்களிப்புங்கிறது வந்து நிச்சயமா வந்து ஒரு அளப்பரிய பங்களிப்பாக வந்து இத்தனை ஆண்டு காலமாக இருந்திருக்கு. சேட்டலைட் ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை காட்ட மறுத்த போது நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானுடைய கருத்துக்களையும் நாம் தமிழர் கட்சி பண்ணக்கூடிய விஷயங்களையும் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்ததுல இந்த தமிழ் தேசிய ஊடகங்களின் பங்களிப்புங்கிறது வந்து அளப்பரியதா இருந்திருக்கு. அவர்கள் வந்து எந்த சமரசமும் இல்லாமல் வந்து அந்த வேலையை செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பல பொருளாதார நெருக்கடியிலையும் பல சிக்கல்களையும் கடந்து இந்த மாதிரியான தமிழ் தேசிய கருத்துக்களை மக்கள் மத்தியில் வந்து இவங்க கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஊடகங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிக மிக பெரிய அளவில் வளர்ந்த ஒரு ஊடகம், தமிழ் தேசிய கருத்துக்களை பேசி வளர்ந்த ஒரு ஊடகம், அண்ணன் சீமானோடு நெருக்கமாக இருந்துவிட்டு அண்ணன் சீமானை வைத்து பல காணொலிகளை வந்து பண்ணியிருக்காங்க. பிற அரசியல் கட்சியோட தொடர்பில் இருக்காங்க. அந்த தொடர்பை பயன்படுத்தி அந்த கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து காணொலியாக பதிவு செய்து அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய சப்ஸ்கிரைபர் பேஸை வைத்திருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனல், தமிழ் தேசியம் பேசக்கூடிய யூடியூப் சேனல், இன்னைக்கு தமிழ் தேசிய கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இயங்கிட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன யூடியூப் சேனல்களை அழிக்கணும் அப்படின்னு நினைக்குது. இப்போ இந்த தமிழ் தேசிய ஊடகங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தாச்சுன்னா நம்ம இதை வந்து ஒரு 3 பிரிவாக வந்து பார்க்கலாம். முதல் பிரிவு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அண்ணனோடு நெருக்கமாக இருக்கவர்கள், கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கவர், அதாவது தலைமையில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் எப்படின்னா பல ஆண்டு காலமாக அண்ணனோடு இருக்காங்க. தமிழ் தேசிய கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில் வந்து சமூக வலைத்தளங்கள் மூலமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதையும் வந்து நாங்கள் வந்து எதிர்க்கலை, நீங்கள் அதை பண்ணக்கூடாது, நாங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்க்கலை. இப்போ அண்ணனோட நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அண்ணனே வந்து அவங்க வந்து நேர்காணல் பண்ணி அந்த வீடியோக்களை வந்து அவங்க வந்து பதிவேற்றிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக வந்து பல சப்ஸ்கிரைபர் பேஸை வந்து அவங்க ஏற்றி வச்சிருக்காங்க. அடுத்த கேட்டகரி அப்படின்னு பார்த்தாச்சுன்னா நாம் தமிழர் கட்சியின் பேச்சாளர்கள் நடத்தக்கூடிய யூடியூப் சேனல்கள். பேச்சாளர்கள்னாலே வந்து பலதரப்பட்ட மக்களுக்கு வந்து அந்த முகம் வந்து அறிமுகமான முகமாக இருக்கும். அதன் மூலமாக அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து மக்கள் மத்தியில் வந்து ஈஸியாக போய் சேரும். அந்த மாதிரியான ஒரு யூடியூப் சேனல். அண்ணன் மீதும் கட்சியின் மீது விமர்சனங்கள் வரும்போது உடனுக்குடன் அதுக்கு வந்து பதிலடி கொடுக்கக்கூடிய வேலைகளை வந்து இவங்க வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கும் நமக்கு வந்து எந்த ஒரு சிக்கலுமே கிடையாது. இப்போ இந்த மூன்றாவது கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. இந்த மூன்றாவது கேட்டகரி யூடியூப் சேனல்ஸ் எப்படின்னா அவங்க வந்து எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் சரி, அந்த இடத்துல போய் வந்துட்டு 5 பேர் கூடி ஒரு போராட்டம் பண்ணாலும் சரி, 10 பேர் கூடி ஒரு போராட்டம் பண்ணாலும் சரி, அந்த இடத்துல போய் நின்று அதை வந்து காட்சிப்படுத்தி அதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை வந்து இவங்க செய்வாங்க. இவங்க வந்து இவர்களுக்கு வந்து தமிழ் தேசிய கருத்துக்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு எண்ணமாக இருக்குமே தவிர அந்த மானிட்டேஷன் பற்றி அவர்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
அவருடைய கருத்து, அவருடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா தமிழ் தேசிய கருத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ அண்ணன் ஒரு இடத்துல பேசுறாருன்னா அதை வந்து ஒளிப்பதிவு செய்து அதை வந்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து அதை வந்து மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க. இப்போ இந்த பெரிய பெரிய சேனல் வந்து ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும்போது வந்து அண்ணன் பங்கு கொள்ளக்கூடிய நிகழ்வுகளை மட்டும்தான் வந்து இவங்க ஒளிபரப்புவாங்களே தவிர மற்றபடியான நிகழ்வுகளை வந்து இவங்க ஒளிபரப்ப மாட்டாங்க. ஆனால் இந்த மூன்றாவது கேட்டகரியில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, கட்சி கொடி நாட்டி ஒருத்தன் நின்னாலும் சரி அதை வந்து ஒளிப்பதிவு செய்து அதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை வந்து இவங்க வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேட்டகரி 1ல இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் வந்து சில யூடியூப் சேனல்ஸ், எல்லாத்தையும் சொல்ல, சில யூடியூப் சேனல்ஸ் என்ன பண்றாங்கன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய பேரை பயன்படுத்தி அவர்களுக்கு வந்து இங்க வந்து ஒரு மிகப்பெரிய யூடியூப் சேனல்ஸ் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்கு. கூடவே வந்து அண்ணனோட வந்து தொடர்புல இருக்காங்க. கட்சி சார்ந்தும் சரி, பல தமிழ் தேசிய இயக்கங்கள் சார்ந்தும் சரி, அவரோட வந்து மிகப்பெரிய தொடர்புல இருக்காங்க, மிக மூத்தவர்களாக இருக்காங்க. அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு செல்வாக்கு அங்கே இருக்க தான் செய்யுது. அந்த செல்வாக்கை பயன்படுத்தி இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பங்கு கொள்ள போறாருன்னா அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரிடம் பேசி இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் மட்டும்தான் வந்து ஒளிபரப்பு பண்ணணும். அதாவது இந்த ஏ கேட்டகரியில இருக்கிறவங்க வளர்ந்த சேனல்ஸ், அது எல்லாரும் இல்லை, ஒரு சிலர், அது யாருங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் சொல்றேன். எதுக்கு இவங்க வந்து மற்ற சேனல்ஸ் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இவர்களுக்கு வந்து வியூஸ் வராதாமா, இவர்கள் வந்து சப்ஸ்கிரைபர் பேஸ் வந்து ஏறாதான். அதுக்காக வேண்டி மற்ற யூடியூப் சேனல்ஸ் போட்டாச்சுன்னா இப்போ 3 லட்சம் வியூஸ் வருதுன்னா 3 லட்சம் வந்து ஒவ்வொரு லட்சமாக வந்து பிரிஞ்சு போயிடும். அதே வந்து இவங்க மட்டும் பண்ணாங்கன்னா ஒட்டுமொத்த 3 லட்சம் வியூஸ் இவங்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மட்டும்தான் ஒளிபரப்பு பண்ணுவோம், நாங்கள் மட்டும் ஒளிப்பதிவு பண்ணுவோம், மற்ற சேனல்ஸை வந்து ஒளிபரப்பு பண்ணவோ ஒளிப்பதிவு செய்யவோ அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களிடம் பேசி வந்து அவங்க வந்து அனுமதி வாங்குறாங்க. இப்போ இந்த சிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தாச்சுன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், உலக தமிழ் கிறிஸ்தவ இயக்கம் இன்னைக்கு வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து சென்னையில் வந்து நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரிடம் வந்து நம்ம நேத்தைக்கு வந்து பேசியிருந்தோம். அந்த நிகழ்ச்சியில் வந்து ஒளிப்பதிவு பண்ணுவதற்கு நாங்கள் அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். கேட்டப்போ முதல்ல வந்து அவங்க வந்து அந்த நேரலைக்கு வந்து அனுமதி இல்லை, ஆனால் யார் வேணாலும் வந்து ஒளிப்பதிவு பண்ணலாம், ஒளிப்பதிவு பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து ஒளிபரப்பு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதையும் கேட்டுட்டு நம்ம வந்து ஈவினிங் இங்கேருந்து கிளம்பி வந்து சென்னைக்கு புறப்படுறோம். புறப்பட்டு கொஞ்சம் தூரம் ஒரு திருநெல்வேலி பக்கம் போகும்போது திடீர்னு அழைப்பு வருது, இல்லை ராவணன் வலையொலிக்கு மட்டும்தான் வந்து நாங்கள் ஒளிபரப்பு உரிமம் கொடுத்துருக்கோம், மற்ற யூடியூப் சேனல்களுக்கு வந்து ஒளிபரப்பு பண்ணவோ ஒளிப்பதிவு பண்ணதற்கோ அனுமதி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்கம் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு. அதில் வந்து நம்ம வந்து ரொம்ப பேசுறதுக்கு எதுவும் இல்லை, அவங்கள்ட்ட அவங்க சொல்லியாச்சு. அதை வந்து நாங்கள் மதித்து கேட்டுட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி வரோம். திருப்பி வந்துட்டு இதற்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் நமக்கு தெரியுது, ராவணன் வலையொலி ஐயா ஏகலைவன் ஐயா அவர்கள் வந்து நாங்கள் தான் வந்து இதை வந்து ஒளிபரப்பு பண்ணுவோம், மற்ற யாருக்கும் ஒளிபரப்பு பண்ணக்கூடிய உரிமம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களிடம் பேசி அந்த அனுமதியை வந்து வாங்கி மற்ற யூடியூப் சேனல்ஸை உள்ள விடாமல் பண்ணியிருக்கார்.
இதே வந்து ஒரு கார்ப்பரேட் சேனல் பண்ணலாம். இதே வந்து ஒரு கார்ப்பரேட் சேனலாக இருக்கக்கூடிய ஒரு சேனல் பண்ணியாச்சுன்னா நம்ம அதில் வந்து கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா கார்ப்பரேட்னாலே அவங்களுடைய புத்தி அப்படி தான் இருக்கும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடலாம். ஆனால் நம்ம கூடவே இருந்து தமிழ் தேசியம் பேசி தமிழ் தேசிய ஆதரவாளர்களாலையும் நாம் தமிழ் கட்சியாலையும் வளர்ந்த ஒரு யூடியூப் சேனல் இன்னைக்கு வந்து மற்ற யூடியூப் சேனல்களுக்கு ஒரு ஆபத்தாக மாறி நிற்குதுன்னா அதை வந்து நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? இந்த சின்ன சின்ன யூடியூப் சேனல்ஸுடைய வளர்ச்சியை நம்ம பார்த்தா தெரியும். வியூஸ் வரலைனாலும் அவங்க ரெகுலராக வீடியோ போடுவாங்க. ஒரு கண்டென்ட்டை பற்றி பேசுகிறாங்கன்னா அந்த கண்டென்ட்டுக்கு வியூஸ் வரலைனாலும் அந்த கண்டென்ட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை மக்கள் மத்தியில் எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்தை பற்றி திரும்ப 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 பேசிகிட்டே இருப்பாங்க. அவருடைய பொருளாதார செலவு, இந்த ஒரு இடத்துக்கு வீடியோ எடுக்க போகிறாங்கன்னா எந்த அளவுக்கு பொருளாதார செலவு ஆகும்னு சொல்லி ஐயா ஏகலைவன் ஐயா அவர்களுக்கும் தெரியும், மற்றவர்களுக்கும் தெரியும். ஒருவேளை ஏகலைவன் ஐயா அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய யூடியூப் சேனலாக இருக்கிறதுனால அந்த செலவுகள் வந்து அவர்களுக்கு பெரியதாக தோன்றாமல் இருக்கலாம். ஆனால் வந்து அது செலவு வந்து ஒரு மிகப்பெரிய செலவு தான். இதையெல்லாம் கடந்து வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த இடத்துக்கு போய் அவங்க வந்து அதை வந்து ஒளிப்பதிவு பண்ணி அதை இதில் நேரலை பண்ணுறாங்கன்னா அவர்களுடைய நோக்கம் தமிழ் தேசிய கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். தமிழ் தேசிய கருத்துகள் மட்டும்தான் நோக்கமாக இருந்திருந்தால் அவங்க வந்து அவர்களை வீடியோ எடுக்க விடக்கூடாது, இவர்களை வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து பேச மாட்டாங்க. ஆனால் அந்த கருத்துக்களை வைத்து வருமானத்தை ஒருத்தன் எதிர்நோக்கிட்டு இருக்கான்னா அவங்க வந்து நிச்சயமாக மற்ற சேனல்களை ஒளிப்பதிவு பண்ணுவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். அந்த வேலையை தான் இன்னைக்கு ராவணா வலையொளி வந்து பண்ணிட்டு இருக்கு. ஐயா ஏகலைவன் ஐயா அவர்களுக்கு ஏன் இப்படி ஒரு வக்கர புத்தி என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. நல்லா தான் இருந்தார் இது வரைக்கும். கொஞ்சம் சமீப கால கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகுறேன், நாம் தமிழ் கட்சியை சார்ந்தவர்கள் விருப்பம் இருந்தால் வந்து எங்களுக்கு நேர்காணல் தரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை ஒன்று போட்டிருந்தார். அதன் பிறகுதான் வந்து அவருடைய செயல்பாடில் வந்து சில மாற்றங்கள் வந்து தெரியுது. ராவணன் வலையொலியை வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக வந்து மாத்திட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசிய கருத்துக்கே கார்பரேட்ஸ் வந்து அவர் கையில தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு போல. ஆனால் சீமான் அவர்கள் ஒரு இடத்துல பேசுறாருன்னா அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளருடன் பேசி அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவர்கள் மட்டும்தான் ஒளிப்பதிவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராவணன் வலையொலி வந்து நடந்துட்டு இருக்கு. அதை வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு எதிராக அனைத்து யூடியூப் சேனல், தமிழ் தேசியம் பேசக்கூடிய அத்தனை யூடியூப் சேனல் இதற்கு எதிராக வந்து நிச்சயமாக வந்து குரல் கொடுக்கும். இன்னைக்கு வந்து ஒரு அமைப்பு நடத்தக்கூடிய, ஒரு இயக்கம் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை வந்து நீங்கள் ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐயா ஏகலைவன் அவர்கள் வந்து பிடிவாதம் பிடிக்கிறாருன்னா நிச்சயமாக ஐயா ஏகலைவன் ஐயா அவர்களும் ராவணன் வலையொலியும் தமிழ் தேசியத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக கூடிய விரைவில் மாறும் அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்போ இந்த உலகத்தமிழ் கிறிஸ்தவ இயக்கம் வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துது. அந்த நிகழ்ச்சியை வந்து ராவணன் வலையொலிக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்குறான், மற்றவங்களுக்கு அனுமதி தரல. ஏன் அனுமதி தரல அப்படின்னு பார்க்கும்போது அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து சிலப்போ வந்து கண்டென்ட்டுக்காக நீங்கள் வந்து அதை வெட்டி ஒட்டி வந்து யாராவது ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவங்க சொல்கிறாங்க. இந்த வெட்டி ஒட்டி கண்டென்ட் தேடுறாங்கன்னா அது வந்து ஒரு கார்ப்பரேட் ஊடகம் பண்ணும், கண்டென்ட்டுக்காக இருக்கக்கூடிய ஊடகம் பண்ணும். நாம் தமிழர் கட்சிக்காகவும் தமிழ் தேசிய கருத்துகளுக்காகவும் இருக்கக்கூடிய ஊடகங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுமா? இந்த தமிழ் தேசிய ஊடகங்கள் அப்படின்னு பார்த்தாலே அதிகப்படியான ஊடகங்கள் வந்து கட்சி சார்ந்த நபர்களால் நடத்தப்படக்கூடிய ஊடகங்கள் தான். ஐயா ஏகலைவன் ஐயா அவர்களை மாதிரி கட்சியை விட்டு நான் வந்து வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டு இருக்கக்கூடிய ஊடகங்கள் கிடையாது.
இப்போ இந்த கருத்துகள் வந்து வெளியே போகுதுன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய உணர்வுபூர்வமாக இயங்கக்கூடிய ஒருத்தன் இந்த வேலையை செய்வானா, இல்லை கட்சியை விட்டு நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லி பதிவு போட்டுட்டு போறவன் இந்த வேலையை செய்வானா அப்படிங்கிறத வந்து நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடக்கக்கூடாது. அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஊடகம் நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியத்துக்கான காப்பிரைட்ஸை அவர்களுக்குள்ளதான் வச்சிருக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து இதுக்கு மேலே வந்து நடக்கக்கூடாது. ஒவ்வொரு சின்ன சின்ன ஊடகங்கள் வளரணும்னாலும் இதே மாதிரியான விஷயங்களை ஒளிபரப்பு பண்ணாதான் அந்த ஊடகங்களாலேயும் வளர முடியும். ஆனால் சின்ன சின்ன ஊடகங்களை வளர விட மாட்டேன், நான் மட்டும்தான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நினைக்கிறாருன்னா நிச்சயமாக அவர் வந்து ஒரு ஆபத்தான ஒரு விஷயத்தை வந்து கூடிய விரைவில் வந்து பண்ண போறாரு. அதுக்கு வந்து நம்ம வந்து துணை நிற்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்கிறோம். ஐயா ஏகலைவன் ஐயா மீது வந்து நமக்கு எந்த ஒரு விமர்சனமும் இல்லை, அவருடைய கருத்துக்கள் மீது எந்த ஒரு விமர்சனமும் இல்லை. ஆனால் யூடியூப் சேனல் அப்படின்னு வரும்போது ஐயா ஏகலைவன் ஐயா அவர்கள் பண்ணுறது விஷயம் வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஐயா ஏகலைவன் ஐயா அவர்களும் இதே மாதிரியான விஷயங்களை வந்து அவர் வந்து கைவிடணும். ஏன்னா வந்து அண்ணன் சீமான் அவர்களிடம் பேசுறாருன்னா அதை ஒளிப்பதிவு செய்வதற்கான அனுமதி வந்து எல்லாருக்குமா தான் இருக்கணும். நான் மட்டும்தான் வச்சிருப்பேன்னு நினைக்கிறாருன்னா அது வந்து நல்லா இருக்காது. ஏன்னா வந்து நாளைக்கு வந்து பல நிகழ்ச்சிகளும் பொதுக்கூட்டங்களும் பல மாவட்டங்களில் நடக்கும். அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ளலாம். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்வதற்கு ராவணன் வலையொலிக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்கன்னா ஐயாவுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஐயா அவர்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். கூட வந்து இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியையும் வந்து ஐயா யோசித்து செயல்படணும். வயசுல மூத்தவர் யோசிப்பீங்கன்னு நினைக்கிறோம்.